தினத்தந்தி தலைப்புச் செய்திகள், செப்டம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள முன் ஏற்பாடுகள். மாவட்ட கலெக்டர்கள் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடக்கிறது. நெக்ஸ்ட், அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சூசகம். சென்னை தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆள் சேர்ப்பு. சென்னை நாகர்கோவிலில் பதினோரு இடங்களில் என்ஐஏ சோதனை, கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது. சென்னை திரை அரங்குகளில் இருபத்தி நாலு மணி நேரமும் படங்கள் திரையிட அனுமதி வேண்டும், தியேட்டர் அதிபர்கள் சங்கம் கோரிக்கை. மீனம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பு. துபாய் விமானத்தில் திடீரென புகை வந்ததால் பயணிகள் அதிர்ச்சி. நானூற்றி நாற்பத்தி மூணு திமுக நிர்வாகிகள் கௌரவிப்பு. கொளத்தூர் தொகுதியில் ரூபாய் ஐந்து கோடியில் புதிய பள்ளி கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை போலி என்சிசி முகாம் பாலியல் வன்கொடுமை. கிருஷ்ணகிரியில் மேலும் இரண்டு புதிய வழக்குகள் பதிவு, ஹைகோர்ட் போலீஸ் தகவல். நியூயார்க் அமெரிக்காவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. போருக்கு அமைதி தீர்வு காணவோ உதவுவதாக உறுதி. நெல்லை நெல்லை அருகே பயங்கரம். கொதிக்கும் எண்ணெயை ஊற்றி கணவரை கொன்ற பெண். புது டெல்லி சிபிஐயிடம் வழக்கை ஒப்படைக்க காரணம் தேவை, சுப்ரீம் கோர்ட் கருத்து. திருவனந்தபுரம் நடிகைக்கு பாலியல் தொல்லை, நடிகர் முகேஷ் அதிரடி கைது. பாலியல் பலாத்கார வழக்கில் சிக்கிய திரைப்பட ஊழியர் விடுதியில் பிணமாக கிடந்தார். தற்கொலையா? திருவனந்தபுரம். தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். சென்னை செப்டம்பர் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் நினைவு இல்லத்தில் மரியாதை. பெங்களூர் நில முறைகேடு விவகாரத்தில் கர்நாடக முதல் மந்திரி மனு தள்ளுபடி, கவர்னரின் உத்தரவு சரியானது என ஹைகோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. சென்னை கருணாநிதி நூற்றாண்டு நினைவை போற்றும் வகையில் கவிஞர் மு மேத்தா, பின்னணி பாடகி பி சுசீலாவுக்கு கலைத்துறை வித்தகர் விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னை தொடர்ந்து புதிய உச்சம். தங்கம் விலை ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்தி ஆறு ஆயிரம், ஒரே மாதத்தில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது உயர்வு. புதுடெல்லி பள்ளி பாதுகாப்பு தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் மாநிலங்கள் வெளியிட சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னை மனைவி ஆர்த்தி மீது ஜெயம் ரவி போலீசில் புகார். பா சிவந்தி ஆதித்தனார் படத்துக்கு மரியாதை.
சென்னை காஞ்சிபுரத்தில் இருபத்தி எட்டாம் தேதி திமுக பவள விழா. அண்ணா பிறந்த மண்ணில் அணி வகுப்போம், தொண்டர்களுக்கு மு க ஸ்டாலின் கடிதம். சென்னை ஆதவ் அர்ஜுனாவின் கருத்து ஏற்புடையது அல்ல. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்கிறது. வன்னி அரசு விளக்கம். சென்னை மிரட்டல் மோசடி குற்றச்சாட்டுகளில் வழக்குகள் பதிவு. வராகி மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. சென்னை சென்னையில் பூங்கா அமைப்பதை விட நீர்நிலைகளை உருவாக்குவதே சிறந்த முடிவாக இருக்கும். பசுமை தீர்ப்பாயம் கருத்து. சென்னை டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாருக்கு மத்திய மந்திரி எல் முருகன் தலைவர்கள் புகழாரம். தாம்பரம் டாக்டர் அகர்வால்ஸ் மருத்துவமனையில் ஒளி விலகல் அறுவை சிகிச்சைக்கான அதிநவீன தொழில்நுட்பம் மேயர் வசந்தகுமாரி தொடங்கி வைத்தார். சென்னை சிறுமியின் பாலியல் பலாத்காரம் தொடர்பான வழக்கை நீதிபதி அறையில் ரகசியமாக விசாரிக்க வேண்டும். ஐகோர்ட்டில் போலீஸ் தரப்பு கோரிக்கை. முதல் அமைச்சரிடம் வாழ்த்து. சென்னை உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் பணி முடிவடைந்ததும் அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்துங்கள். மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள். பெய்ரூட் இரண்டாவது நாளாக இஸ்ரேல் சரமாரி குண்டு வீச்சு. லெபனானில் பலி எண்ணிக்கை ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ஆக உயர்வு. புதுடெல்லி போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது ஜாபர் சாதிக்கின் கூட்டாளிகள் மூணு பேருக்கு நிபந்தனை ஜாமீன் டெல்லி கோர்ட் உத்தரவு. புதுடெல்லி வெளிநாட்டு வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளிவிட்டது. வேலை வாய்ப்பை பறித்து இளைஞர்களுக்கு பெரும் அநீதி. ப ஜனதா மீது ராகுல் காந்தி பாய்ச்சல். சென்னை சுற்றுச்சுவர் கட்டும் விவகாரத்தில் சமரசம். நடிகை திரிஷா வழக்கு முடித்து வாய்ப்பு. ஈரோடு மத்திய அரசு தேசிய அளவில் மது விலக்கு கொள்கையை கொண்டு வந்தால் தமிழகத்தில் அமல்படுத்த தயார். அமைச்சர் முத்துசாமி பேட்டி. மதுரை தாமிரபரணியில் கழிவு நீர் கலந்தால் உள்ளாட்சி அமைப்புக்கு ரூபாய் நூறு கோடி அபராதம். மதுரை ஐகோர்ட்டு கடும் எச்சரிக்கை. தேனி அதிமுக நகர செயலாளர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச்சு. நாவலூர் தாழம்பூர் சாலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து தீக்குளிக்க முயன்றவரால் பரபரப்பு.
காஞ்சிபுரம் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு. நிலமெடுப்பு அலுவலகத்தில் ஆட்சேபனை மனு அளித்த கிராம மக்கள். மறைமலை நகர் புதிதாக திறக்கப்பட்ட டாஸ்மாக் கடையை மூடக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கூடுவாஞ்சேரி கூடுவாஞ்சேரியில் நிதி நிறுவனம் நடத்தி ரூபாய் முப்பத்தி ரெண்டரை லட்சம் மோசடி, இரண்டு பேர் கைது. காஞ்சிபுரம் இரண்டு மாதமாக சம்பளம் வழங்காததை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல். வெளிநாட்டு செய்திகள். வாஷிங்டன் வணிக வளாகத்தில் துப்பாக்கு சூடு. அமெரிக்காவில் பத்து பேரை கொன்ற வாலிபருக்கு ஆயுள் தண்டனை. கொழுந்து விட்டு எரியும் காட்டுத்தீ. அர்ஜென்டினாவின் கோர்டோபா மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீ கொழுந்து விட்டு எழுந்து வருகிறது. இதனை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டது போது எடுத்த படம். பாகிஸ்தானில் இராணுவ விசாரணை தொடர்பான இம்ரான்கான் மனு தள்ளுபடி. போர் பதற்றம் அம்மான். ஜோர்டான் லெபனான் விமான சேவை ரத்து. டோக்கியோ ஜப்பானில் பயங்கர நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையால் மக்கள் பீதி. அர்ஜென்டினாவில் வெனிசுலா அதிபருக்கு கைது வாரண்ட். திரிபுராவில் போராளி குழுக்களைச் சேர்ந்த ஐநூறு பேர் ஆயுதங்களுடன் சரண். ஓகே, டைம் ஆச்சு வியூவர்ஸ். ஆமாம், நான் வந்து குறைகளை சொல்கிறவன் அல்ல, நிறைவாய் வாழ வேண்டும். அதுக்கு என்ன வழி, அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு நடிகை நடிகன் எப்போ பிறந்தான், ஏன் பிறந்தான், எங்கே பிறந்தான், எப்போ பிறந்தான், எந்த புள்ளிக்கிட்ட என்ன புள்ள பிறந்தான், அந்த வயசு நான் எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமாக தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். நாம் நம்ம பிள்ளைங்க எங்கே போகுது, என்ன பண்ணுது, அது பேர் நான் படிச்சுதா வந்ததா சாப்பிட்டுதா சாப்பிடலையா எதையாவது தெரிஞ்சு வச்சுருக்கிறோமா? இப்படி எதையுமே தெரிஞ்சு வச்சுருக்காத நாம் பாரதியை பற்றியோ திருவள்ளுவரை பற்றியோ பேசுறதுக்கு துளி கூட தகுதி கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், நம் தவறுகளை நாம் திருத்திக் கொள்ளவில்லை என்றால், திருத்தி கொண்டு நம்ம திருத்தி கொள்ளலை அது ஒன்று, திருத்தி கொண்டால் என்ன தெரியுமா, நம்ம பள்ளிக்கு போக வேண்டாம், காலேஜுக்கு போக வேண்டாம், பல்கலைக்கழகத்துக்கு போக வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், ஜெயிலுக்கு போக வேண்டாம், எங்கேயுமே போக வேண்டாம். உன்னில் உன்னை தேடு, உன்னில் உன்னை தேடு, உன்னில் உன்னை தேடு, உன்னையே நீ அறிவாய். ஒழுக்கமானவனா, சித்தம் உள்ளவனா, புத்தனை போல் வாழ்.